இது நல்ல பிரகாசமான மஞ்சள் ஷிமர் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. இது ஒரு ஈவினிங் அக்கேஷனுக்கு இல்லைன்னா ஒரு ஆஃபீஸ் பார்ட்டி கூட ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த பனாரசி ஜார்ஜெட்ல ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இந்த கலர்ஸ் பாருங்க. நீங்க டார்க் ப்ளூ இல்லாட்டி டார்க் பிங்க் போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த கலரோட. இந்த கலர் பாருங்க, ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இந்த கிரீன் வந்து ரொம்ப அற்புதமான கிரீன், நல்ல பிரகாசமான புடவை, ரொம்ப வித்தியாசமா கொஞ்சம் நவீன டிசைன் புடவை. வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே, இன்னைக்கு அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல நான் உங்களுக்கு ஒரு ரொம்ப விசேஷமான புடவை காமிக்க போறேன். Banarasi georgette sarees. Banarasi புடவைகள் நம்ம நிறைய விதமான பனாரசி புடவைகள் பார்த்துருக்கோம். பனாரசிங்கிறது வாரணாசியில செய்யற சேலைகள். தமிழ்நாட்டுல காஞ்சிபுரம் எவ்வளோ பிரத்யேகமோ அதே மாதிரி வடக்குலயும் ஈஸ்ட் இந்தியாலையும் banarasi sarees வந்து ரொம்ப விசேஷம். அவங்க கல்யாண புடவையே வந்து எப்படி இவங்க காஞ்சிபுரம் பட்டு நம்ம தமிழ்நாட்டுல கல்யாண புடவையை யூஸ் பண்றோமோ அந்த மாதிரி நார்த்லயும் உங்களுக்கு பெங்கால் சைடு ஈஸ்ட்ல தான் பனாரசி புடவைகள் தான் அவங்க கல்யாணத்துக்கு கட்டுவாங்க. ஆனா பனாரசியில என்ன வித்தியாசம்னா காஞ்சிபுரங்கிறது முக்கால்வாசி பட்டுல தான் வரும். பனாரசி வந்து நிறைய விதமான ஃபேப்ரிக்ல வந்து அவங்க டிசைன்ஸை இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க. பனாரசியில சில்க் வரும், ஆர்கான்சா வரும், கோரான்னு ஒன்று வரும். இன்னைக்கு நான் உங்களுக்கு காமிக்க போகிறது பனாரசி ஜார்ஜெட் சேலைகள். ஜார்ஜெட்டுங்கிறது அந்த வீவ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் செமி டிரான்ஸ்பரண்டா இருக்கும். ஆனால் ரொம்ப ஃபிகர் ஹக்கிங்காக ரொம்ப ஸ்லிம்மிங்காக மெலிஞ்சு காமிக்கிற ஜார்ஜெட் புடவைகள். இந்த பனாரசி ஜார்ஜெட் புடவைகள் வந்து ஜார்ஜெட்டுங்கிறது உங்களுக்கு பட்டுலையும் செய்யலாம், மற்ற ஃபேப்ரிக்லையும் செய்யலாம். நான் இன்னைக்கு காமிக்க போகிற சாரி பியூர் சில்க் ஜார்ஜெட். இந்த புடவைகள்லாம் சில்க் மார்க் கூட வரும். அதனால பனாரசியோட லுக்கு, ஜார்ஜெட்டோட ஃபீல், பட்டுங்கிறதால லைட் வெயிட்டா அது ரொம்ப அழகா ஷிமர் இருக்கும். வாங்க நேரா புடவைகளை பார்க்கலாம். நான் முதல்ல காமிக்க போற புடவை பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பிங்க் புடவை, ஜார்ஜெட் சாரி. இது பாருங்க, உடம்பு ஃபுல்லா வந்து இந்த ஜால் டிசைன் பனாரசியில ஜாலி மாதிரி இருக்கிறது தான் அவங்க ஜால்மாங்க. அது பாருங்க, அந்த ஜால்லே பூக்கள் மாங்காய் பிஞ்சு உடம்பு ஃபுல்லா சில்வர் சரியில பார்டர் வந்து ஜாங்லா பார்டர், நல்லா பூக்கள் இருக்கு. ரெண்டு விதமான பூக்கள் இருக்கு, நிறைய மலர்ந்த பூக்கள், கீழே வந்து டைமண்ட் மோட்டிவ்ஸ் இருக்கு. இந்த புடவையில நல்லா நிறைஞ்ச முந்தானி ஃபுல்லா பாத்தீங்கன்னா அதே சில்வர் ஜரிகையில பூக்கள் ஜாங்லா பேட்டர்ன் இருக்கு. இந்த ஜார்ஜெட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா உங்களுக்கு பனாரசியோட லுக் வேணும், ஆனா பட்டு வேணாம், எனக்கு ரொம்ப ஃபிகர் ஹக்கிங்கா கிரேப் சில்க் மாதிரி ஒரு புடவை வேணும்னா இந்த பனாரசி ஜார்ஜெட் ரொம்ப சூப்பரா இருக்கும். இருங்க, இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க, என்ன சூப்பரா இருக்கு இந்த புடவை. இது வந்து பியூர் சில்க் ஜார்ஜெட்டுங்கிறதால உங்களுக்கு அந்த ஃபீலே வந்து அந்த பட்டுங்கிறதால அந்த யானோட அந்த நூலோட ஃபீல் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும் உடம்பு மேல. அது மட்டும் இல்லை, இந்த புடவை வந்து நல்ல லேசா ரொம்ப அழகா இருக்கு. உடுத்தும் போது அந்த ஃபீலே ரொம்ப சூப்பரா இருக்கு. இது நீங்க உடுத்தினாலே ரொம்ப மெலிஞ்சு காமிக்கும். இந்த புடவைக்கு பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளெயின் பிளவுஸ் இதே கலர்ல. இதுக்கு வந்து நல்ல ஸ்லீவ்ல வந்து உங்களுக்கு ஒரு பேக்ல இந்த பார்டர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்னை வந்து நீங்க பேக்குக்கோ ஸ்லீவ்க்கோ யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வேணும், மேட்சிங் பிளவுஸ் வேண்டாம்னா இந்த பார்டர்ல இருக்க சில்வர் சரியில இந்த பிளவுஸ் போட்டீங்களோ, இல்லைன்னா இந்த புடவைக்கு வந்து நீங்க ஒரு கிரீன் பிளவுஸ் உடுத்தினா கூட கான்ட்ராஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும். இன்னைக்கு நான் காமிக்க போற கலெக்ஷன்ல இருக்க சாரீஸ் எல்லாம் இன்னொரு ஸ்பெஷல் விஷயம், இதெல்லாம் இப்போ அவிஷால thanks giving sale ஓடுது.
அதனால இந்த புடவைகள்லாம் முப்பது பர்சன்ட் ஆஃப்ல இருக்கு. நான் அடுத்து காமிக்க போற புடவை பாத்தீங்கன்னா ஒரு அழகான மஞ்சள். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு கெனரி எல்லோ மாதிரி இருக்கு. பாத்தீங்கன்னா ஃபுல்லா இந்த ஜால் மோட்டிவ்ஸ் இருக்கு பாடியில. கீழே வந்து ஜாங்லா பார்டர், முந்தானி அதே மாதிரி பெரிய பெரிய பூக்கள். இது நல்ல பிரகாசமான மஞ்சள். நான் போன காமிச்ச கலர் இந்த பிங்க்லயே ரொம்ப கூலிங் கலர். இது பாத்தீங்கன்னா சூப்பர் பிரைட் மஞ்சள். இருங்க, இந்த புடவையும் நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க என்ன அழகா இருக்கு. அதாவது அந்த புடவையும் இந்த புடவையும் டிசைன் அதே தான், ஆனா கலர் வித்தியாசம் இருக்கிறதால லுக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அது பாத்தீங்கன்னா ஈவினிங் கலர் ரொம்ப சாஃப்டா இருந்தது. இது நல்லா பிரகாசமா மார்னிங் ஒரு கல்யாணம் அந்த மாதிரி அக்கேஷன் கூட போட்டு. இது பட்டுங்கிறதால அந்த ஜார்ஜெட்லயே அந்த ஷிமர் இருக்கு, அந்த நூல் பட்டுங்கிறதால ரொம்ப அழகான புடவை. இதுக்கும் பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாத்துக்கும் மாதிரியும் மேட்சிங் பிளவுஸ் தான். பார்டர் கொடுத்துருக்காங்க ஒரு சைட்ல. இது நீங்க பேக்குக்கும் ஸ்லீவ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் போடணும்னா உங்களுக்கு பிரைட் லுக் வேணும்னா இதுக்கு ஒரு டீல் ப்ளூ பிளவுஸ் போட்டீங்கன்னா இந்த புடவைக்கு ரொம்ப அழகா இருக்கும். சட்டில் லுக் வேணும்னா கிரேயோ இல்லைன்னா லைட் பிங்கோ போட்டா கூட ரொம்ப அழகா இருக்கும். நான் அடுத்து காமிக்க போற புடவை இதுவும் பாத்தீங்கன்னா நான் முன்ன காமிச்ச அதே டிசைன் தான். இது வந்து ஒரு டீல் ப்ளூலேயே ஒரு லைட் கலர். இதுவும் வந்து அதே டிசைன் தான். இந்த மூணையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு பாத்தீங்கன்னா வித்தியாசம் நல்லா தெரியும். அதாவது அதே டிசைனுக்கு வித்தியாசமான கலர் தான் எவ்வளவு அழகா இருக்குன்னு தெரியும். நான் இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் ரொம்ப பிரகாசமான டிசைன். இது ரொம்ப சட்டில் மென்மையான கலர். இது பேஸ்டல் இருந்தனாலும் ரொம்ப மியூட்டட் மென்மையான கலர். அதே முந்தானி நல்லா அந்த சில்வர் ஜரிகை வந்து இந்த ப்ளூவோட கான்ட்ராஸ்ட் வந்து ஷிமர் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுங்க நான் இதை ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க என்ன சூப்பரா இருக்கு. அதாவது அதே டிசைன் இந்த கலர் வந்து ரொம்ப மென்மையான கலர். அதனால இந்த லுக்கே வந்து ரொம்ப சட்டிலா இருக்கு. இது ஒரு ஈவினிங் அக்கேஷனுக்கு இல்லைன்னா ஒரு ஆஃபீஸ் பார்ட்டி கூட ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த புடவைக்கு நீங்க இதோடய இதே மாதிரி மேட்சிங் பிளவுஸ் வரும். மேட்சிங் பிளவுஸ் போட வேணாம்னா சில்வர் பிளவுஸ் போட்டீங்கன்னா லுக் இன்னும் சட்டிலா இருக்கும். இந்த புடவைகள்லாம் அவிஷ்யாவோட பனாரசி ஜார்ஜெட் கலெக்ஷன்ல சில புடவைகள். இந்த ஃபுல் கலெக்ஷன் நீங்க பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. Number two hundred eighty one T T K road. ஸ்டோருக்கு வந்து பார்த்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்குங்க. நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம் போய் பனாரசி ஜார்ஜெட்னு தேடினீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாம் ஆன்லைன்ல இருக்கும். அங்கே வந்து பார்த்து உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும், எனக்கு ட்ரேப் வியூ வேணும், இல்லைன்னா கலரை பற்றி இன்னும் இன்ஃபர்மேஷன் வேணும், வீடியோ கால் வேணும்னா எங்கள் கஸ்டமர் சர்வீஸ்லையும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் வெப்சைட்டுக்கே போக வேண்டாம், நான் வாட்ஸ்அப்பில் வாங்கினேன்னா எங்கள் WhatsApp number seven three zero five seven double seven two nine one. வாட்ஸ்அப்பில் இந்த புடவையோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா அங்கேயே அந்த புடவையை எப்படி வாங்கலாம்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் அடுத்து பார்க்க போகிற புடவை பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ரொம்ப அழகான கலர். ரொம்ப beautiful peach, coral peach colour. இந்த டிசைனும் வித்தியாசமா இருக்கு. பாடி ஃபுல்லாக சின்ன சின்ன மாங்காய் பிஞ்சு. பார்டர் பார்த்தீங்கன்னா ஜாங்லா பார்டர். முந்தானி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஜாங்லா டிசைன். இந்த பனாரசி ஜார்ஜெட்ல ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இந்த கலர்ஸ் பாருங்க ரொம்ப அழகா இருக்கு. அதாவது இந்த பியூர் சில்க் ஜார்ஜெட்டுங்கிறதால இந்த கலர் வந்து நம்ம அதே கலர் வந்து காட்டன்லயும் பட்டுலையும் வித்தியாசமா தெரியும், நமக்கு எல்லாம் தெரியும். இது இந்த ஜார்ஜெட்டோட ஃபீலுக்கும் இந்த சில்கோட யானுக்கும் கலர்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. இந்த பனாரசி ஜார்ஜெட்ல எப்படி கலர் படைஞ்சிருக்கும். இந்த புடவையும் இருங்க நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன்.
இந்த பீச் வந்து எவ்வளோ மென்மையான அழகான கலர். அந்த கலர் வந்து இந்த ஜார்ஜெட் ட்ரேப்போட ரொம்ப யங்கா இருக்கு. இன்னொரு விஷயம் இந்த புடவைகள் பத்தி பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப விரும்புவாங்க. ஏன்னா இந்த புடவை வந்து ரொம்ப ஃபார்மலா ட்ரேப் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஸ்டிஃபா இருக்காது, உடம்போடு ஒட்டி நல்லா மெலிஞ்சு காமிக்கும். ஸோ யங்ஸ்டர்ஸ் இல்லைன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே யங்கா லுக் பண்ணணும்னா இந்த புடவைகள்லாம் ரொம்ப சூப்பர் சாய்ஸ். நான் அடுத்து காமிக்க போற புடவை பாத்தீங்கன்னா இது ஒரு அழகான லீஃப் கிரீன் பனாரசி georgette. இதுவும் பாத்தீங்கன்னா எல்லா வெள்ளி ஜரிகை தான், உடம்பு ஃபுல்லா ஃபுல்லா பாடி ஃபுல்லா ஜாங்லா மோட்டிவ். இது பாருங்க, இந்த கொடிமலர் வந்து ஜாங்லா இருந்தது வெறும் பூக்கள் இல்ல, ஃப்ளோரல் புட்டி இல்ல, கொடிமலர் நம்ம கஞ்சிபுரத்துல சொல்லுவோம் இல்லையா, அப்படி இந்த கொடி உடம்பு ஃபுல்லா படர்ந்திருக்கு பாருங்க. பார்டர் வித்தியாசமா இருக்கு. இதுல பார்டர்ல பாயடி மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு, அது கீழே பூக்கள் இருக்கு, அது கீழே ருத்ராட்சம் மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு. முந்தானி ஃபுல்லா ஜாலி பேட்டர்ன் பாருங்க எப்படி இருக்கு பூக்கள். அது ஜாலிக்குள்ள பூக்கள் இருக்கு. ஒரு ஸ்கொயர் ஜாலி, ஒரு ஹெக்ஸகன் ஜாலி, அதுக்குள்ள அழகழகான பூக்கள். இந்த புடவையோட பியூட்டியும் இதை உடுத்தி காமிச்சாதான் தெரியும். இதுங்க உடுத்தி காமிக்க பாருங்க என்ன அழகா இருக்கு இந்த பனாரசி ஜார்ஜெட். இந்த கிரீன் வந்து ரொம்ப, அதாவது லீஃப் கிரீன்லயே சில சமயம் ரொம்ப பிரைட்டா இருக்கும். இது ஜார்ஜெட் இந்த லீஃப் கிரீன் ரொம்ப சட்டிலாகி ரொம்ப வித்தியாசமா ரொம்ப அழகா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த புடவையோட பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளவுஸ் வந்து இந்த கலெக்ஷன்ல இருக்க மற்ற புடவைகள் மாதிரி ரன்னிங் பிளவுஸ் தான். இந்த புடவைக்கும் நீங்க நல்ல பிங்க் கலர் பிளவுஸ் போட்டீங்கன்னா கிரீனும் பிங்க்கும் ரொம்ப சூப்பர் காம்பினேஷன். இதுக்கு ஒரு கான்ட்ராஸ்ட் பிரைட்டா ஆக்கணும்னா டார்க் பிங்க் பிளவுஸ் போட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும். சட்டில் லுக் வேணும்னா இந்த சில்வர் ஜரிகை பிளவுஸே போடலாம். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பாத்தீங்கன்னா இது அதே டிசைன் தான், நம்ம முன்ன காமிச்ச டிசைன் தான். ஆனா ரொம்ப அழகான பிஸ்கெட் கலர் இது. இதுவும் பேஸ்டல் டோன் தான், ரொம்ப மென்மையான ரொம்ப அருமையான கலர் இந்த கலரு. இந்த பிஸ்கெட் பிரவுனோட சில்வர் சரி பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பாருங்க, சட்டில் மேல சட்டில் ரொம்ப அழகா இருக்கு. உடம்பு ஃபுல்லா அதே ஜாங்லா மோட்டு, கீழே பாத்தீங்கன்னா மாங்காய் பிஞ்சு, இந்த பாயடி மாதிரி ஒண்ணு இருக்கு, பூக்கள் ருத்ராட்சம் எல்லாம் இருக்கு. முந்தானி பாத்தீங்கன்னா அதே மேல பாத்தீங்கன்னா பார்டர் மாதிரியே ஒரு ரூபாய் பாயடி, அது கீழே பூக்கள், அது கீழே பாத்தீங்கன்னா இன்னொரு ஜாலி பேட்டர்ன், ஹெக்ஸகன் டைமண்ட்னு விதவிதமான பூக்கள். அந்த ஹெக்ஸகன்ல இருக்க பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இந்த டாக்காய் புடவையில இருக்க மாதிரி இருக்குது. இருங்க இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ரொம்ப மென்மையான ரொம்ப சட்டில் ஃபார்மல் கலர். அதாவது பனாரசி எப்பயுமே ரொம்ப கிராண்டா இருக்கும், ரொம்ப பிரைட்டா இருக்கும். அதுல வந்து இந்த கலர் டோன் பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபார்மலா ஒரு ஆஃபீஸ் பார்ட்டி, கான்ஃபரன்ஸ் அதுக்கெல்லாம் உடுத்திட்டு போனா கூட இந்த புடவை ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுக்கு வந்து நீங்க பேரிங் பிளவுஸ் வந்து கூட வர பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதே ரன்னிங் பிளவுஸ் தான் இந்த மற்ற கலெக்ஷன் மாதிரி பேக்குக்கும் ஸ்லீவுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வேணும்னு நீங்க நினைச்சீங்க, இதுக்கு வந்து பிரைட்னஸ் கொடுக்கணும்னா நீங்க டார்க் ப்ளூ இல்லாட்டி டார்க் பிங்க் போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த கலரோட. இல்ல எனக்கு அதே சட்டில் லுக் வேணும் ஆனா மேட்சிங் பிளவுஸ் வேணும்னா இந்த சில்வர் சரி பிளவுஸ் போட்டா கூட ரொம்ப அழகா இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போற பனாரசி ஜார்ஜெட் பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப அழகான ஒரு டார்க் மாவ் கலர். இந்த கலர் பாருங்க ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அதாவது லாவெண்டர்லயே கொஞ்சம் டார்க் பிங்க் சேர்ந்து ரொம்ப அழகான கலர். இந்த கலர்ல அந்த சில்வர் ஜரிகை வந்து நல்லா சூப்பரா எடுத்து கொடுக்குது பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. பார்டர் பாத்தீங்கன்னா அதே டிசைனா நம்ம பொண்ணை பார்த்தது மாங்காய் பிஞ்சு பூக்கள் ருத்ராட்சம்லாம் இருக்கு. முந்தானியில பாத்தீங்கன்னா பார்டர் கண்டினியூ ஆகுது, அதே மாங்காய் பிஞ்சு பாயடி, கீழே வந்து ஜாலி பூக்கள். ரொம்ப அழகான புடவை. இந்த கலரே வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அதாவது மாவுலே கொஞ்சம் டார்க் மாவு, அது இந்த ஜார்ஜெட்டோட டெக்ஸ்டரோட கம்பைன் பண்ணா இந்த கலர் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இருங்க இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு.
பாருங்க என்ன அழகா இருக்கு. அதாவது இந்த மாவு வந்து ரொம்ப மென்மையான கலர், அதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிங்க் ஆட் பண்ணி சில்வர் ஜரியோட போட்டா ரொம்ப சட்டிலா இது ரெட் கார்பெட் கலர் மாதிரி இருக்கு இந்த புடவை. அவ்வளோ அழகான புடவை. இதுக்கும் மேட்சிங் பிளவுஸ் வருது. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வேணும்னா இந்த புடவைக்கு இந்த சில்வர் ஜரி போட்டுட்டு நீங்க சில்வர் ஜுவல்லரி போட்டீங்கன்னா ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா ரொம்ப அழகா இருக்கும் இந்த புடவை. இந்த புடவையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. நான் ஏன்னா இது உங்களுக்கு காமிக்கிறது இந்த அவிஷ்யாவோட பியூர் சில்க் பனாரசி ஜார்ஜெட்டோட சில புடவைகள். இந்த புடவையெல்லாம் சில்க் மார்க் புடவை வரும். இந்த புடவை உங்களுக்கு பிடிச்சிருக்கு ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா எங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம two hundred eighty one T T K road. நாங்கள் வாரத்தில் ஏழு நாளும் திறந்திருக்கோம். பத்து மணிலேருந்து நைட் ஒன்பதரை மணி வரைக்கும். நீங்க வந்து பார்த்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம் போங்க. பனாரசி ஜார்ஜெட்ஸ்ன்னு சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன்லாம் இருக்கும். நீங்க வெப்சைட்ல பார்த்து வாங்கலாம். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கு, இந்த கலர் எப்படி இருக்கும், ட்ரேப் வியூ என்ன இருக்கும், எதுனாலும் எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க வெப்சைட்ல வாங்க வேண்டாம், வாட்ஸ்அப்ல வாங்கணும்னா எங்க WhatsApp number seven three zero five seven double seven two nine one. அங்க போய் இந்த புடவையோட ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் அங்கேயும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்ல, இப்ப thanks கிவிங்காக அவிஷால ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கு. இந்த பனாரசி ஜார்ஜெட் கலெக்ஷன்ல முப்பது பர்சன்ட் ஆஃப். ஸோ உடனே மிஸ் பண்ணாம வாங்கிடுங்க. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு அழகான பனாரசி ஜார்ஜெட். பாத்தீங்கன்னா இந்த கிரீன் வந்து ரொம்ப அற்புதமான கிரீன். இது சேஜ் கிரீன்பாங்க. இது வந்து ரொம்ப அழகான பேஸ்டல் கிரீன். இதுலயும் அதே சில்வர் ஜரிகை தான் ஓடுது. பார்டர்ல அதே பேட்டர்ன், பாயடி மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு. பூக்கள், விதவிதமான மாங்காய் பிஞ்சு எல்லாம் இருக்கு. முந்தானி பாத்தீங்கன்னா அதே பேட்டர்ன், பார்டர்ல இருக்க பேட்டர்ன் கண்டினியூ ஆகுது. அந்த பாயடி பூக்கள், அதுக்கப்புறம் கீழே பாத்தீங்கன்னா ஜாலி மாதிரி ஒரு பேட்டர்ன், அதுல டைமண்ட், ஹெக்ஸகன், அதுக்குள்ளெல்லாம் பூக்கள் இருக்கு. எல்லாமே சில்வர் ஜரிகை. அதனால இந்த பேஸ்டல் டோனோட இந்த சில்வர் ஜரிகை லுக் இந்த கலெக்ஷன்ல ரொம்ப அழகா இருக்கு. இதுங்க இதையும் நான் ட்ரை பண்ணி காமிக்கிறேன். பாருங்க என்ன சூப்பரா இருக்கு இந்த புடவை. ரொம்ப டெலிகேட் கிரீன். இந்த கிரீனும் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம புடவையில வந்து வர்றது ரொம்ப கஷ்டம். இந்த புடவை வந்து இந்த இந்த கிரீன் வந்து இது சில்க் ஜார்ஜெட்டுங்கிறதால இந்த கலர் வந்து ரொம்ப சூப்பரா இந்த ஜார்ஜெட்ல எடுத்து கொடுக்குது. இல்லைன்னா இந்த சேஜ் கிரீன் வந்து ரொம்ப சட்டில் கலர். மெட்டீரியல் வந்து உங்களுக்கு நிஜமாவே பட்டு இல்லைன்னா இது கொஞ்சம் டல்லா தெரியும். பட்டு இருக்குங்கிறதால ரொம்ப அழகா ரொம்ப சட்டில் இங்கிலீஷ் கலர் மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பாத்தீங்கன்னா இதுவும் வந்து இது வரைக்கும் நான் காமிச்சதெல்லாம் பேஸ்டல் டோன்ஸ். இது டிசைனும் வித்தியாசம். நல்ல பிரகாசமான புடவை. உடம்பு ஃபுல்லா கொடிமலர் பேட்டர்ன், பெரிய பெரிய பூக்கள், அழகான ஒரு ரோஸ் பிங்க். இது ரொம்ப பியூட்டிஃபுல் கலர். இந்த கலர் பாத்தீங்கன்னா பார்டர்ல வந்து டைமண்ட் மோட்டிவ்ஸ் இருக்கு. டைமண்டுக்குள்ள வந்து பூக்கள் இருக்கு. பார்டர்ல இருக்க டைமண்ட் பேட்டர்ன் முந்தானிலையும் இருக்கு. அது கீழே பார்த்தா பெரிய பெரிய டைமண்ட் இருக்கிற பூக்கள், நல்லா நிறைஞ்ச முந்தானை. இந்த உடம்புல அந்த ஜாங்லா கொடிமலர் பேட்டர்ன்ல நிறைய கலர் தெரியுது. அதுக்கு கான்ட்ராஸ்ட் நல்லா ஃபுல் நிறைஞ்ச முந்தானை. இதுங்க இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, இது வரைக்கும் நான் நிறைய பேஸ்டல் டோன்ஸ் காமிச்சேன். அதுக்கு கான்ட்ராஸ்டா இது நல்லா சூப்பரா பிரகாசமா இருக்கு இந்த கலர். நல்லா பாப்பிங் கலர். நம்ம பனாரஸ்ல நம்ம அடிக்கடி ராணி பிங்க் தான் பார்ப்போம். இந்த பிங்க் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அதுவும் ஜார்ஜெட்ல வந்து இந்த பிங்க் வந்து ரொம்ப அழகா ரொம்ப டெலிகேட்டா இருக்கு. அது மட்டும் இல்ல, இதெல்லாம் பியூர் சில்க் ஜார்ஜெட்டுங்கிறதால ட்ரேப் ரொம்ப சூப்பரா இருக்கு. வெயிட்டே தெரியல, உடம்போட ரொம்ப சூப்பரா. இது ஒரு பார்ட்டிக்கெல்லாம் உடுத்திட்டு போனீங்கன்னா ரொம்ப ஸ்டைலா இருக்கும். இந்த புடவையோட பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இதே பிங்க் கலர் தான். பிங்க்ல பார்டர் கொடுத்துருக்காங்க, அதனால நீங்கள் பேக் யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த புடவையோட பிரைட்னஸ்க்கு இந்த பிளவுஸ் வேண்டாம்னா இதில் இருக்க சரி வந்து இது வரைக்கும் நான் காமிச்சதுலாம் உங்களுக்கு சில்வர் சரி தான். இந்த புடவை வந்து இந்த சில்வர் கோல்டு காம்பினேஷன் சரி பிளாட்டினம் மாதிரி இருக்கு. இந்த கலர்ல நீங்க பிளவுஸ் போட்டீங்கன்னா இந்த புடவை வந்து ரொம்ப அழகா பார்ட்டி வேர் சாரி மாதிரி ரொம்ப தூக்கி இருக்கும். பார்ட்டி மட்டும் இல்லை, ஒரு சங்கீத், ஹல்தி எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் இந்த புடவை ரொம்ப அழகா இருக்கும். இது வந்து நான் இந்த பனாரசி ஜார்ஜெட்ல காமிக் கலெக்ஷன்ல காமிக்க போற கடைசி புடவை. இது வரைக்கும் நான் காமிச்ச டிசைன்ஸ் தான் உங்களுக்கு ரொம்ப பாரம்பரிய டிசைன். இது கொஞ்சம் நவீன டிசைன். பாத்தீங்கன்னா இந்த பாக்ஸ் பாக்ஸா ஒரு மோட்டிவ்ஸ் இருக்கு, ரெக்டாங்கிள்ஸ் மாதிரி, ஸ்கொயர்ஸ் மாதிரி. அந்த ரெக்டாங்கிள்குள்ள பூக்கள் இருக்கு, கொடிமலர் பேட்டர்ன், நடுவுல ஒரு டாட் இருக்கு. ரொம்ப வித்தியாசமா கொஞ்சம் நவீன டிசைன் புடவை. பார்டர்லயும் பாத்தீங்கன்னா ஜாங்லா கீழே டைமண்ட் மோட்டிவ்ஸ்லயே இருக்கு. ஃபுல்லா அந்த ஜாமெட்ரிக் பாடிக்கு இந்த முந்தானை பாத்தீங்கன்னா பூக்களா இருக்கு. இது முந்தானே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அதாவது இந்த முந்தானை பாத்தீங்கன்னா நிறைஞ்சு இல்லாம புட்டா மாதிரி இருக்கு இந்த முந்தானை. அதனால உங்களுக்கு இந்த கலரும் வந்து ரொம்ப அழகான லைட் ஸ்டீல் ப்ளூ. உங்களுக்கு ஒரு பனாரசி ஜார்ஜெட் வேணும், ஆனா ஒரு சட்டில் லுக்கோட சாரி வேணும்னா இந்த புடவை வந்து ரொம்ப சூப்பர் சாய்ஸ். இருங்க, இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். அவங்க என்ன அழகா இருக்கு, ரொம்ப சட்டிலா இருக்கு. இந்த பேட்டர்னும் இந்த முந்தானே வந்து ரொம்ப நவீன டிசைன், ரொம்ப மாடர்னா இருக்கு இந்த புடவையை பார்த்தா. இல்லைன்னா மற்ற புடவைகள்லாம் ரொம்ப ட்ரெடிஷ்னலா இருந்தது. பார்ட்டிக்கு ஒரு ஈவினிங் அக்கேஷனுக்குலாம் போறீங்கன்னா இந்த புடவை ரொம்ப சூப்பரா இருக்கும். எல்லாம் எனக்கு ட்ரெடிஷ்னல் சாரீஸா இருக்கு, எனக்கு கொஞ்சம் மாடர்ன் டிசைன்ல ஒரு புடவை வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த புடவை வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இது வந்து இந்த blue and silver combination, silver blouse போட்டா பர்ஃபெக்டா இருக்கும். ஈவினிங் வேர்க்கு, ரிசப்ஷனுக்குலாம் கூட போடலாம். இந்த புடவைக்கும் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உள்ள அதே ரன்னிங் பிளவுஸ் தான். நீங்க இந்த காம்பினேஷன் சில்வர் பிளவுஸோட போட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும். இது வரைக்கும் நான் அவிஷ்யால வந்து எங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோர்ல இருக்க pure silk Banarasi georgette collection சில புடவைகள் காமிச்சிருக்கேன். இந்த ஃபுல் கலெக்ஷன் பார்க்கணும்னா எங்க ஸ்டோருக்கு வாங்க, இல்லைன்னா எங்க வெப்சைட்டுக்கு போய் பனாரசி ஜார்ஜெட்ஸ்னு தேடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் தினம் ஒரு வீடியோ வருவோம். நன்றி. நான் அவிஷ்யால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலையுமே இருக்கு. நீங்க வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.